கல்லூரி விடுதியில் தங்கியிருந்த மாணவிக்கு திடீரென பிறந்த பெண் குழந்தை, ஷாக்கான சக மாணவிகள். தமிழக கலாச்சாரம் எதை நோக்கி செல்கிறது? தர்மபுரி அருகே வயிற்று வலியால் துடித்த கல்லூரி மாணவிக்கு திடீரென பெண் குழந்தை பிறந்த சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. விடுதியில் தங்கி கல்லூரிக்கு சென்று வந்த மாணவிக்கு திடீரென குழந்தை பிறந்த சம்பவத்தின் பின்னணி என்ன என்பது பற்றிய அதிர்ச்சி தகவல்களும் வெளியாகியுள்ளன. தர்மபுரி அரசு கலைக்கல்லூரியில் பயின்று வந்த மாணவி ஒருவர் அதன் அருகே ஒட்டப்பட்டியில் உள்ள ஆதிதிராவிடர் மாணவர் விடுதியில் தங்கி கல்லூரிக்கு சென்று வந்துள்ளார். விடுதியிலும் கல்லூரியிலும் சக மாணவிகளுடன் சகஜமாக பழகி வந்த அந்த மாணவியின் வயிறு கடந்த சில மாதங்களாக நாளுக்கு நாள் பெரிதாகிக் கொண்டே சென்றுள்ளது. இதை கவனித்த அந்த மாணவியின் தோழிகள் அவரது உடல் நலன் குறித்து விசாரித்து உள்ளனர். ஆனால் அந்த மாணவி தனது உடல் வாகு அப்படித்தான் இருப்பதாக கூறி சமாளித்துள்ளார். ஆகவே பிற மாணவிகளும் ஹாஸ்டல் வார்டனும் இந்த விஷயத்தை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. இப்படியே நாட்கள் உருண்டோட கடந்த 13ஆம் தேதி அன்று அதிகாலையில் அந்த மாணவி தனக்கு வயிறு வலிப்பதாக கூறி வலியில் துடித்துள்ளார். மாணவியின் அலறல் சப்தம் கேட்டு வந்த விடுதி காப்பாளர் கல்லூரி மாணவி பிரசவ வலியால் துடிப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தார். அந்த சமயத்தில் என்ன செய்வது என்று தெரியாமல் சக மாணவிகள் குழம்பி இருந்த நிலையில் ஒரு வழியாக அந்த மாணவி பெண் குழந்தையை பெற்றெடுத்துள்ளார். இது அந்த மாணவியின் தோழிகளையும் ஹாஸ்டல் வார்டனையும் அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. உடனடியாக அங்கிருந்தவர்கள் மாணவியையும் குழந்தையையும் மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்துள்ளனர். இந்த சம்பவம் அப்பகுதி மக்களிடையே காட்டுத்தீயாய் பரவிய நிலையில் விடுதி நிர்வாகம் மாணவியின் தோழிகள் மற்றும் உறவினர்களிடம் விசாரணை நடத்தியது. இந்த விசாரணையில் அந்த மாணவி அவரது பக்கத்து ஊரைச் சேர்ந்த 21 வயது இளைஞர் மனோஜ்குமார் என்பவரை காதலித்ததும் இருவரும் லிவின் உறவில் இருந்து வந்ததும் வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. முக்கியமாக மாணவி 7 மாதங்களுக்கு முன்பே விடுதியில் சேர்ந்திருக்கிறார் என்றும் சொல்லப்படுகிறது. ஆகவே அந்த மாணவி விடுதியில் சேர்வதற்கு முன்பே கர்ப்பமாக இருந்திருக்கிறார் என்பது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. மாணவிக்கு குழந்தை பிறந்தது குறித்தும் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்திருப்பது குறித்தும் ஓசூரில் தனியார் நிறுவனம் ஒன்றில் பணிபுரிந்து வரும் இளைஞர் மனோஜுக்கும் மாணவியின் குடும்பத்தினருக்கும் போலீசார் மூலம் தகவல் தெரிவித்தனர். இரு தரப்பினரும் உடனடியாக மருத்துவமனைக்கு சென்ற நிலையில் இருப்பினும் சம்பவம் தொடர்பாக இதுவரை இரு குடும்பத்தினரும் எந்த ஒரு புகார் அளிக்காத நிலையில் மாணவிக்கு 18 வயது பூர்த்தி அடைந்து விட்டதா என்பதை சரிபார்க்கும் பணியில் காவல்துறையும் விடுதி நிர்வாகமும் ஈடுபட்டிருப்பதாக கூறப்படுகிறது.
மாணவி ஆதிதிராவிடர் விடுதியில் சேரும் போதே 2 மாத கர்ப்பிணியாக இருந்ததாகவும், இது குறித்து மாணவியிடம் விடுதி நிர்வாகத்தினர் கேட்டபோது தன்னுடைய உடல்வாகு இயல்பிலேயே இப்படித்தான் என கூறி மாணவி கர்ப்பமானதை மூடி மறைத்து ஒட்டுமொத்த கல்லூரியையும் விடுதி நிர்வாகத்தையும் ஏமாற்றி மாணவி விடுதியிலேயே குழந்தையை பெற்றெடுத்த சம்பவம் அப்பகுதி மக்களையும் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
உங்கள் தின.